இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை சின்னதுலேயே வைக்கணும் அடுப்பை. இப்போ உப்பு சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கணும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதை சின்னதுலேயே ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் நான் இப்போ இதில் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல், ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா அதை வறுத்து விட்டுக்கோங்க இந்த நெய்லேயே. இப்போ இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நான் இப்போ பெருங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே இதை கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த நம்ம இது பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பொரிச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ இந்த தயிர் இதில் செஞ்சு அதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தயிர் இது நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். அதில் வந்து இப்போ அந்த பொரிச்சதை அப்படியே இதில் சேர்த்துருங்க. அதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம